ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கங்க.
உங்க பேர் ஊர் சொல்லுங்க சார்.
நான் வந்து மோகன்தாஸ், நம்ம பெரியநாயக்கன்பூண்டி கிராமம், ஆர்கேப்பேட்டை வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க.
60 ஏக்கர்ல வந்து இயற்கை சார்.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம்.
நீங்கள் வந்து தேனீ வளர்க்குறீங்கன்னு
இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து நம்மளுடைய தேன் பண்ணை பார்த்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம தேன் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா 300 பெட்டி இருக்குங்க. இந்த 300 பெட்டியை வந்து நியர்பை ஃபாரஸ்ட் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இந்த 60 ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால பல வகையான மரங்கள் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து தேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை தேனுன்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து கொம்பு தேனுன்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு தேனுன்னு கொடுப்பாங்க.
முருங்கை தேன் தனியாக இருக்கு.
இருக்குது. அப்புறம் நெல்லி தேனுன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதை வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டோட கொஞ்சம் சென்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட்டோ யூஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரே வகையான தேன் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மல்டி ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. மல்டி ஃப்ளவர்னாக்கா இங்கே மூலிகை செடியும் நிறைய இருக்குது, மாமரம் இருக்குது, அக்காசியன்ற மரம் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால எண்ணற்ற ஒரு மூலிகை செடிகள் இருக்குது. அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தான் நம்ம இங்கே வந்து தேனை அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த தேனை எப்படி அறுவடை பண்ணுறோன்றது பார்க்க போறீங்க. இதான் வந்து தேன் பெட்டி. இது வந்து இந்தியன் பிரீடுன்னு சொல்லுவாங்க. தேன் பிரீடில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இத்தாலியன் பிரீடு, ஒன்று இந்தியன் பிரீடு. இப்போ இந்த இந்தியன் பிரீடு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிறது வந்து சூப்பர்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே வந்து வெறும் தேன் மட்டும் தான் இருக்கும். இப்போ நம்ம முதல்ல ஒரு அறுவடை எடுத்துட்டோம். இது ரெண்டாவது அறுவடைக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சமாக தான் வச்சிருக்கு.
எதுக்காக நீங்கள் இத்தாலி வைக்காம எது இந்தியன்
அதே இத்தாலியில் வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குங்க ஐயா. அது அதிகமாக கடிக்க ஆரம்பிக்குது நம்மளை. தேன் என்னமோ அதிகமாக வருது, ஆனால் நம்மளை அதிகமாக கடிக்க ஆரம்பிக்கிறதுனால அது நமக்கு நிற்க மாட்டேங்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியன் பிரீடு வந்து காலநிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கும். இப்போ சம்டைம்ஸ் வந்து இப்போ போன மாதம்லாம் நல்லா மழை பெஞ்சுது. அந்த டைமில் வந்து எங்கேயுமே ஃப்ளவர் இருக்காது. இது வந்து தாங்கி நிற்கும். ஓகே பரவாயில்ல, அடுத்த மாதம் பூ வந்துடும் அப்படின்ட்டு அதை நினச்சிக்கிட்டு அது நிற்கும். ஆனால் இத்தாலியன் பீஸ் வந்து பறந்து போயிடுது.
ஓ,
மழை பெஞ்சதுனால அதுக்கு உண்டான கான்செப்ட் என்னன்னா, இங்கே பூ இல்லை, இங்கே சாப்பாடு இல்லை, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு போயிடுது. நாங்கள் அதனால தான் வந்து இதை செலக்ட் பண்ணி இப்போ வச்சுருக்கோங்க.
இத்தாலி வச்சிருக்கீங்களா நீங்கள்?
வச்சுருந்தோம் இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு 100 பாக்ஸ் இருக்குது, இன்னமும் இருக்குது.
இத்தாலி இருக்கு இன்னும்.
அதில் தான் இத்தனை வருஷமாக நம்ம தேன் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு லாபம் அந்த அளவுக்கு இல்லை. அது நஷ்டம் அதிகமாக இருக்குன்னா வருமானத்தில் நஷ்டம் இல்லை, ஈக்கள் வந்து அதிகமாக நமக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு மாதமாக வந்து 5 பாக்ஸ் 6 பாக்ஸ்ல இருந்து ஈக்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. அது பராமரிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கிட்டு இப்போது இந்தியன் பீக்கு முழுசாக மாறிக்கிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு இந்தியன் பீஸ் வந்து 300 பெட்டிகள் வச்சுருக்கோம். இப்போ இன்னமும் வந்து அடுத்த ஜூன்லேருந்து இப்போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதம் அறுவடை முடிச்சுட்டு அடுத்த கிராப்புக்கு வந்து நம்ம இதே இந்த பெட்டியை வந்து அப்படியே மாற்றி அமைச்சு ராணி தேனியை மாற்றிட்டு நம்ம இன்னொரு 300 பெட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு 45 கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் இருக்குது. அதனால் நமக்கு வந்து பெட்டிகள் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் இங்கே 2000 பெட்டி வைக்கக்கூடிய அந்த நமக்கு பூக்கள் வந்து நமக்கு இட வசதியும் பூக்கள் வசதியும் இருக்குது. அதனால் நமக்கு பயம் இல்லாமல் இன்னொரு 300 பெட்டியை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி இப்போ ஆரம்பிச்சிருக்கோங்க.
சரி, இப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே 300 பெட்டி அப்படி மொத்தமாக எடுத்து வச்சிங்களா இல்லை
இல்லைங்க, ஆமாம், நம்ம 100 பெட்டி தான் வச்சோம் ஆரம்பத்தில்.
எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது வந்து தேனி மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்தோங்க. அங்கேருந்து கொண்டு வந்து வச்சோம்.
100 பெட்டி எப்படி 300 பெட்டி எப்படி ஆக்குனீங்கன்னு சொல்ல முடியுமா?
ஐயா, இது ஒன்றும் இல்லை, இதில் வந்து சிம்பிளான விஷயம்தான். நம்ம ராணி தேனியை மட்டும் பிரித்து அதிலிருந்து கொஞ்சம் வேலைக்கார தேனீகளும் ஆண் தேனீகளும் பிரித்து இன்னும் நம்ம எம்டி பெட்டியில் வச்சு அதை இன்னொரு இடத்துல இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் வச்சு அதை பாதுகாத்துக்கிட்டோம்னா இதுலேயும் புது ராணி உருவாயிடும். அதில் இருக்கிற ராணி வந்து முட்டைகள் அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து நமக்கு அங்கேயும் ஒரு கூடு கிடைக்கும், இங்கேயும் ஒரு கூடு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோங்க.
எத்தனை நாள் ஆகும் இந்த மாதிரி ராணி கிடைக்கிறது?
அது 40 நாளில் ரெடி ஆகிடுங்க.
ஒரு பெட்டி வந்து 40 நாள் ரெடி.
40 நாள் ஆகிடும். 17 நாளில் வந்து ராணி தேனி அதுவே வந்து செலக்ட் பண்ணிக்கும். ஒரு வேலைக்கார தேனீகள் வந்து ராணி தேனியை செலக்ட் பண்ணுறதுக்கு 17 நாள் போதும். 17 நாளில் ராணி உருவாயிடும். அது மெச்சூர் ஆகி முட்டையிடுறதுக்கு 40 நாள் போயிடும். 40 நாள் வந்து முட்டையிட ஆரம்பிச்சிச்சுனாக்கா கண்டினியூஸாக நமக்கு அதில் வந்து வேலைக்கார தேனி ஆண் தேனி உருவாக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்ம அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி மழை காலத்தில் வந்து தேனியில் வந்து உணவு கிடைக்காது.
ஆமாங்க.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மழை காலத்தில் என்ன பண்ணுவாங்க, உணவு இல்லைன்னா போது சக்கரை தண்ணி கொடுப்பாங்கன்னு. ஏன் நீங்கள் அதெல்லாம் கொடுக்குறது இல்லையா நீங்கள்?
இல்லை, நம்ம வந்து சர்க்கரை தண்ணி கொடுக்கறது கிடையாது. நாம வந்து என்ன பண்றோம்னா, நமக்கு நிறைய இங்க நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன் இல்லையா, 40 ஏக்கர் நம்மகிட்ட, நம்மளது 60 ஏக்கர் பண்ணை இருக்கு. ப்ளஸ் இங்க வந்து 45 கிலோமீட்டர் வந்து ஃபாரஸ்ட் இருக்கு. அதனால நமக்கு மற்ற இடத்துல வளையிற தேனை விட நமக்கு ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால அந்த தேனியை தான் நம்ம கொடுக்குறோம். சம்டைம்ஸ் அந்த தேனுக்கு நமக்கு சேல் அதிகமாகிடுச்சுன்னு நம்ம சொல்ல நம்ம கரும்பு சாறு கொடுக்குறோம். நம்ம சர்க்கரை கொடுக்கறது இல்லை, கரும்பு சாறு கொடுக்குறோம். கரும்பு சாறு ஏன் கொடுக்குறோம், சர்க்கரை ஏன் கொடுக்குறது இல்லைன்னாக்கா, சர்க்கரையை ஃபில்டர் பண்ணுறதுக்கு எவ்வளோ கெமிக்கல் போகிறாங்கன்றது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கரும்பு சாறை வெள்ளையாக பண்ணி சர்க்கரையாக உருவாக்குறதுக்கு எவ்வளோ கெமிக்கல் போடுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த கெமிக்கலை தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க இத்தனை நாளாக. அதையே தேனுக்கு கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு அதை இன்னும் கொஞ்சம் கெமிக்கலாக உருவாக்கி இன்னும் தேனை நீங்கள் சாப்பிட்றது கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த வெள்ளத்தை அந்த கரும்பு சாறை டைரெக்டாகவே கொடுக்குறோம். அந்த கரும்பு சாறை டைரெக்டாக கொடுக்கக்குள்ள அந்த இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச கரும்பு சாறில் என்னென்ன சத்து பொருள் இருக்கோ அதை சாப்பிடுறது தேனீக்களுக்கும் நல்ல ஒரு சத்தான பொருள் கிடைக்குது. அந்த தேனீக்களை சாப்பிட்டு வைக்கிற தேனுக்கும் ஒரு சத்தான பொருள் நமக்கும் கிடைக்குதுன்ற கான்செப்டில் தான் நம்ம கரும்பு சாறை டைரெக்டாக இங்கே கொடுக்க வைக்கிறோங்க.
சரி, இப்போ எத்தனை பெட்டி இருக்குங்க வீட்டில்?
நம்மக்கிட்ட இப்போ 300 பெட்டி இந்தியன் தேனி இருக்குது, 100 பெட்டி வந்து இத்தாலியன் இருக்குது.
அறுவடை எவ்வளோ பண்ணுறீங்க, எப்போ பண்ணுறீங்க,
இப்போ வந்து ஜனவரிலேருந்து ஆரம்பிக்குங்க. ஜனவரி 14ஆம் தேதியிலேருந்து நமக்கு அறுவடை ஆரம்பிக்கும். இப்போ தான் மாலெல்லாம் பூ வச்சிருக்கு. அப்புறம் வந்து கருவேல மரம்னு சொல்லுவாங்க, இப்போ அதெல்லாம் வந்து பூ ஆரம்பிக்கும். மற்ற வெயில் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த வசந்த காலம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வர இந்த மூலிகை செடிங்க எல்லாமே இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இனிமேல் வந்து அடுத்த மாதத்துலேருந்து நமக்கு 3 மாதம் அறுவடை ரெடி ஆகிடும்.
எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கீங்களா? இதில் தேனியில்
போன அறுவடைக்கு நமக்கு 1.5 டன் இப்போ எடுத்துருக்குங்க 300 பெட்டியில்.
எத்தனை பெட்டி? 300 பெட்டி. 1.5 டன் வந்து அதிகமாக இல்லை?
ஆமாம், ஏன்னா போன மாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மழை சீசன்றதுனால கம்மியாக தான் வந்திருக்கு. கம்மி தான் அது. எங்களுக்கு இந்த 300 பெட்டிக்கு வந்து ஒரு பெட்டிக்கு 3 கிலோ கணக்குங்க.
3 கிலோ வருதுங்களா?
3 கிலோ வரும்.
ஆ,
ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா எங்களுக்கு அது ஆல்மோஸ்ட் ஒரு 6.5 டன்னு கிட்ட வந்திருக்கணும் இந்த 300 பெட்டியில். இது மழை சீசனு பனி சீசன்றதுனால எங்களுக்கு பூவும் இல்லைன்றதுனால எங்களுக்கு கம்மியாக வந்திருக்கு. இப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்துல இந்த 6.5 டன்னு நம்ம எடுத்துருவோம்.
எடுத்துருக்கீங்களா 6 டன்? நீங்கள்
கண்டிப்பாக எடுத்துருக்கோம். இதுக்கு மட்டும் நம்ம எடுத்துருக்கோம். போன வருஷம்லாம் நம்ம எடுத்துருக்கோம், 6.5 டன் எடுத்துருக்கோம்.
இந்த 300 பெட்டில் 6 டன் எடுத்துருக்கீங்க.
ஆமாம், 6.5 டன் எடுத்து தாங்க நம்ம கம்மி ரேட்டுக்கு தானே கொடுத்துட்ருக்குறோம்.
என்ன விலைக்கு மற்றவங்க என்ன கொடுக்குறாங்க?
நம்ம வந்து ஐயா இல்லை, இப்போ மார்க்கெட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ரேஞ்சில் போயிட்டுருக்கு.
கிலோ 1000 ரூபா.
ஆமாம், கிலோ 1000 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து 600 ரூபான்னு கொடுக்குறோங்க ஐயா.
ஏன் எல்லாரும் 1000 ரூபா, நீங்கள் மட்டும் ஏன் 600?
ஐயா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பார்க்குறீங்க, நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் அதிகமாக இருக்குது, ஈக்கள் அதிகமாக இருக்குது, பூக்கள் அதிகமாக இருக்குது. அதனால நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்குது. அதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது, மக்கள்கிட்ட நல்ல பொருளை போய் உடனே சேர்த்துடணும் அப்படின்ற கான்செப்டில் நம்ம கம்மி ரேட்டு கொடுத்துட்ருக்கோங்க ஐயா.
இந்த பெட்டி இப்படிதான் வைக்கணும்னு எதனா வரமுறை எதனா இருக்குங்களா?
ஐயா கண்டிப்பாக வர முறை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழவே வச்சிருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எறும்புகள், பல்லி, ஓணான், அப்புறம் வந்து இந்த காட்டுப்பன்றி இதெல்லாம் வந்து அட்டுழியம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஈக்கள் எல்லாம் பறந்து போயிடும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வச்சுருக்கோம். இந்த ஸ்டாண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரீஸ் எல்லாம் போட்டிருக்கோம், கிரீஸ் ஆயில் போட்டிருக்கோம். இதுலெல்லாம் எறும்பெல்லாம் ஏறாது, பல்லி ஏறாது.
ஓ
அதனால தான் நம்ம இந்த கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்கோம். ஹைட்டாக வைக்கும்போது சொல்ல நமக்கு ஈக்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோங்க.
சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து தேனியை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. அது இல்லாமல் வந்து சில தேனிகள் வந்து கிலோ 1000 ரூபாய்க்கு நீங்கள் 600 ரூபா கொடுக்குறீங்க. என்ன காரணம்?
இல்லை, நாங்கள் வந்து இதையே இன்னும் குறைக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க. இப்போ எங்ககிட்ட வந்து இப்போ ஒரு 30 கிலோவுக்கு மேலே எடுக்கிறாங்கனாக்கா 480 ரூபாய்க்கே கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆமாங்க.
என்னங்க எல்லாரும் வந்து இயற்கையில பண்றேன் தேன் பண்றேன்ட்டு தேனை வந்து இயற்கையில மட்டும் அதிக விலைக்கு விற்கிறாங்க.
இல்லையா, அது ஒரு மாயைக்கு கொண்டு போயிட்டாங்க.
நீங்க என்னன்னா
இயற்கையில விளைஞ்சாக்கா ரேட் அதிகமாக தான் கொடுக்கணுன்ற ஒரு மாயைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம அதை பிரேக் பண்ணுன்றதுக்காக தான் நம்ம இதில் இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கோம். யாரெல்லாம் நம்ம பண்ணையை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணுங்க. அதுக்குண்டான இடம்லாம் வசதியெல்லாம் இருக்குது. 3 வேளை சாப்பாடு கொடுக்குறோம். நம்ம பண்ணையில் சுற்றி பாருங்க. இது இயற்கை விவசாயத்தை பற்றி கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு இங்கே எல்லாம் என்ன விளையுதோ எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போங்க. எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்க, மற்ற இயற்கை விவசாயிகளையும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க சார். பரவாயில்ல, இயற்கை அப்படின்னு அந்த சொன்ன மாதிரி எல்லாம் மாயம் இல்லாம நான் உற்பத்தி பண்ற பொருளை அதான் நடுத்தர மக்கள் வந்து மக்கள்.
இல்லை என்ன அதாங்க ஐயா, நான் வந்து எங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட் வந்து ஏழையும் வாங்கணும், நடுத்தர மக்களும் வாங்கணும், பணக்காரங்களும் வாங்கணும். எல்லாரோட மைண்ட்ல வந்து என்ன இருக்குதுன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட்னாவே வந்து பணக்காரங்க தான் வாங்குவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு போயிட்டாங்க. அதை வந்து பிரேக் பண்ணணும். ஏழைங்களுக்கும் அதை போய் சேரணும். அவங்களும் மக்கள் தான், அவங்களும் நல்லா இருந்தால் தான் எல்லாமே நல்லா இருக்க முடியும். அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுத்துருக்கோங்க.
ரொம்ப நன்றி. உங்க சேவை வந்து இன்னும் அதிகமாகணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
நன்றி நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.